இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் UC browser news app மூலமாக நம்ம வந்து எப்படி மணியை ஏர்ன் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து மணியை ஏர்ன் பண்ண முடியும். இதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பிளாக்கரை ரன் பண்ண தெரிஞ்சிருந்தால் போதுமானது. நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த URLக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணி சைன் அப் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து சைன் அப் பண்ணிட்டேன். சைன் அப் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃபர்தராக உங்களோட இமெயில் ஐடி எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அந்த மெயிலை நீங்கள் கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். நம்ம அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு மினிமம் வந்து ஒரு 24 ஹவர்ஸ் டைம் எடுக்கும். நீங்கள் வந்து இந்த URLக்கு விசிட் பண்ணிட்டாலே போதும். இதுலேயே அவங்க வந்து எப்படியெல்லாம் மணி ஏர்ன் பண்ண முடியும் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேணும்னா இதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்கள்கிட்ட அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா இமெயில் ஐடி இல்லாட்டினா யூசர் நேம் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அந்த கேப்சாவை டைப் பண்ணிட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாதவங்க நீங்கள் வந்து சைன் அப் இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து சைன் அப் பண்ணுற பேஜுக்கு வந்தாச்சு. இதில் உங்களோட email ID, password, confirm password, invitation code இருந்தால் கொடுங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த கேப்சாவை நீங்கள் வந்து இந்த பாக்ஸ்க்குள்ளே டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டமில் I have read and அக்செப்ட்னு கொடுத்துருப்பாங்க. அந்த செக் பாக்ஸை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பாட்டமில் கண்டினியூ அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. கண்டினியூ இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். உங்கள் மெயிலுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அந்த மெயிலை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா account type, account information, account status வரைக்கும் நமக்கு வந்து நிறையா ஸ்டெப்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸை பொறுத்த வரைக்கும் அக்கௌண்ட் டைப், அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் பேன் கார்டு நம்பர் இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து 24 ஹவர்ஸில் நமக்கு வந்து இந்த அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸியாகவே நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் ஆல்ரெடி அக்கௌண்ட் எல்லாமே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து லாகின் பண்ணிட்டு உள்ளே எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம லாகின் பண்ணியாச்சு. இதில் நமக்கு வந்து நிறையா மெனுஸ் கொடுத்துருப்பாங்க. Post, income, reporting, competitions, guidelines இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் வந்து ஒவ்வொரு மெனுவாக நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். இப்போ நம்ம வந்து ஹோம் பேஜில் இருக்கோம். இதில் ரைட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா மெசேஜ், அக்கௌண்ட், சைன் அவுட்னு கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் வந்து அக்கௌண்ட் இந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மெனுவில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் அக்கௌண்ட் நேம் கொடுக்குற மாதிரி இருக்கும். எந்த நேம் வேணாலும் கொடுத்துக்காங்க. நெக்ஸ்ட் பயோகிராஃபிக்கல் இன்ஃபோ, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேட்டகரி. இதில் வந்து நிறையா கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கேட்டகரி விருப்பமோ அந்த கேட்டகரியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. Cinema, life style, education, tech இந்த மாதிரி நிறையா கேட்டகரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கேட்டகரி வேணுமோ அந்த கேட்டகரியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்கள் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அக்கௌண்ட் ஆப்ரேட்டர்ஸ் நேம் கேட்டிருப்பாங்க. இதில் உங்கள் நேமை கொடுத்துக்கோங்க.
அது கீழே பார்த்தீங்கன்னா பேன் கார்டு நம்பர்லாம் கேட்டிருப்பாங்க. உங்கள் பேன் கார்டு நம்பர் நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் விருப்பமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மெனு பார்த்தீங்கன்னா ஐடி ஃபைல் அப்லோடுன்னு கேட்டிருக்காங்க. இதில் உங்கள் ஆதார் கார்டு இல்லாட்டினா உங்கள் ஐடென்டி கார்டு, பேன் கார்டு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து ஸ்னாப் எடுத்து இதில் சென்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் ஆக்குபேஷன் கேட்டிருக்காங்க. இதில் பிளாக்கர், ஃப்ரீலான்சர் இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. நீங்கள் நார்மலாக பிளாக்கரை சூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நமக்கு வந்து ரொம்பவே ஈஸியானது. அதுக்கு கீழே வந்து உங்கள் வெப்சைட் URL, பிளாக்கோட URL இருந்தால் நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்டேட் சேஞ்சஸ்னு இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து அப்டேட் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ கொஞ்சம் நேரத்துலேயே நமக்கு வந்து அப்டேட் ஆயிரும். நெக்ஸ்ட் மெனு வந்து ஸ்டேட்டஸ். இந்த மெனுவில் உங்கள் அக்கௌண்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது இப்போதைக்கு. நீங்கள் வந்து சஸ்பெண்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இதில் வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் நிறையா கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியெல்லாம் போஸ்ட் பண்ணணும் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் வந்து ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் போஸ்ட்டை நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் மெனு பார்த்தீங்கன்னா பேமெண்ட். இந்த மெனுவில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டோட டைப் கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் இதையே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நேம் கேட்டிருப்பாங்க. உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஐடி ப்ரூஃபோட டைப் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பேன் கார்டை சூஸ் பண்ணிக்கோங்க. அதோட நம்பர் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஐடி ஃபைல் அப்லோடுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி ஃபைலை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இந்த மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் வந்து எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் கண்ட்ரி வந்து அதுவாகவே செலக்ட் ஆகிக்கும். நெக்ஸ்ட் வந்து ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்கள் அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கேட்டிருப்பாங்க. இதில் வந்து டேட் பேக்கர் டூல் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் சூஸ் பண்ணி உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். பேங்கோட நேம், பேங்கோட அட்ரஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் IFSC code கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் GST கோடு இருந்தால் கொடுங்க, இல்லாட்டினா I don't have கொடுத்துட்டு அப்ளை பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் மெனு வந்து இன்கம். இந்த மெனுவில் நம்ம வந்து எவ்வளவு ஏர்ன் பண்ணியிருக்கோம் அதை வந்து நம்ம பார்த்துக்க முடியும். நீங்கள் வந்து $50 மேலே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். டேரெக்டாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே அவங்க வந்து வித்ட்ரா பண்ணிடுவாங்க. இப்போ நான் வந்து ஹோம் பேஜில் இருக்கேன். இதில் வந்து போஸ்ட்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நானும் ப்ரெஸ் பண்ணுறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு இதே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹாட் டாபிக்னு கொடுத்துருப்பாங்க. இப்போதைக்கு என்னென்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதோட கீவேர்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதுக்கு ரிலேட்டடாக நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணி மணியை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ அந்த கேட்டகரியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாட்டமில் நியூ ஆர்டிக்கல் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பிளாக்கரை ரன் பண்ண தெரிஞ்சிருந்தாலே போதுமானதுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அதே மாதிரி நமக்கு வந்து பிளாக்கரில் எந்த மாதிரி மெனுஸ் கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி நமக்கு வந்து இதுலேயே மெனுஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் வந்து டைட்டில் கேட்டிருக்காங்க. உங்கள் ஆர்டிக்கலோட டைட்டிலை நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. கீழே வந்து உங்கள் ஆர்டிக்கலை நீங்கள் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். மினிமம் வந்து ஒரு 300 வேர்ட்ஸ்லேருந்து 500 வேர்ட்ஸ் வரைக்கும் நமக்கு வந்து கன்ஃபார்மாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பப்ளிஷ் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம டெக்ஸ்ட்டை நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். போல்ட், இட்டாலிக், அண்டர்லைன் இந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. புல்லட்ஸ் அண்ட் நம்பரிங்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இமேஜஸும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து யூடியூப் வீடியோவையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஆர்டிக்கலை நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரிவியூ பார்க்குறதுனாலும் பார்த்துக்க முடியும்.
நெக்ஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு பப்ளிஷ் அந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து கன்ஃபார்மாக இதை வந்து பப்ளிஷ் பண்ண விரும்புறீங்களான்னு கேட்கும். நீங்கள் வந்து எஸ் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து உடனே பப்ளிஷ் ஆயிரும். ஸோ பப்ளிஷ் ஆகிறதுக்கு நமக்கு வந்து மினிமம் 24 ஹவர்ஸ் நமக்கு வந்து டைம் எடுத்துக்கும். இப்போ வந்து நம்ம ஆர்டிக்கலை நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து சப்மிட் பண்ணியாச்சு. இது பப்ளிஷ் ஆகிறதுக்கு நமக்கு வந்து மினிமம் 24 ஹவர்ஸ் வந்து நமக்கு டைம் எடுக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டிக்கல் வந்து பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் உங்கள் மொபைல்லேயே நீங்கள் வந்து எந்த கேட்டகரியில் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தீங்களோ அதே கேட்டகரியில் நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து UC browser news app மூலமாக நம்ம வந்து எப்படி மணியை ஏர்ன் பண்ணலாம் அதை பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.